அனைவருக்கும் அன்பு வணக்கம்.
இதுவரை நமது பிரபஞ்ச தியான மையத்தின் சேனலை
சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் இந்த வீடியோவுக்கு கீழே இருக்கும் ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் செய்து சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் செய்யவும். புத்தம்புது வீடியோக்கள் உங்களுக்காக காத்திருக்கின்றன. நன்றி.
அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்றைக்கு நவீன உலகம் ஒரு மிகப்பெரிய ஆராய்ச்சியில் ஈடுபட்டிருக்கு. இந்த நவீன உலகத்துக்கு முன்னால் இருக்கக்கூடிய மிகப்பெரிய சவால் என்ன அப்படின்னா, மனிதர்களை நோயிலிருந்து காப்பது. மனித குலம் இன்றைக்கு புது புது வியாதிகளோடு போராடி கொண்டிருக்கிறது. இந்த போராட்டத்திலிருந்து மனித குலத்தை மீட்டெடுப்பதற்கான எல்லா முயற்சிகளையும் இன்றைக்கு நவீன விஞ்ஞானம் மேற்கொண்டிருக்கிறது. இந்த நோய்கள் மனிதனை எப்படி தாக்குகின்றன, மனிதனுக்கும் நோய்களுக்கும் என்ன தொடர்பு, என்ன சம்பந்தம் என்பதை பற்றியெல்லாம் நம்முடைய முன்னோர்கள் நிறைய விஷயங்கள் நமக்கு சொல்லிட்டு போயிருக்காங்க. ஒரு ஒப்பீட்டளவில் பார்க்கும்போது ஒரு பறவைக்கோ ஒரு விலங்குக்கோ வரக்கூடிய நோய்களை விட மனிதர்களுக்கு அளவுக்கு அதிகமான நோய்கள் வருகின்றன. ரெண்டுமே உயிரினங்கள் தான். இப்போது விஞ்ஞானிகளை பொறுத்த வரைக்கும் ஒரு விலங்குக்கும் மனிதர்களுக்கும் எந்த வேறுபாடும் இல்லை, எல்லாமே அவங்கள பொறுத்த வரைக்கும் உயிரினங்கள் தான். இந்த மற்ற விலங்குகள்னு நாம் குறிப்பிடுற உயிரினத்திற்கும் மனிதருக்கும் பொருத்தி பார்க்கும்போது மனிதர்களுக்கு அதிகமான நோய்கள் வருகின்றன. இவை ஏன் மனிதர்களுக்கு இந்த நோய் அதிகமாக வர காரணம் அப்படின்னு விஞ்ஞானிகள் ஆராய்ச்சி பண்ணும்போது அவங்க ஒரு விஷயத்தை கண்டுபிடிக்கிறாங்க. என்னென்னா, மனம்தான் அப்படின்னு கண்டுபிடிச்சிருக்காங்க. விலங்குகளை விட மனிதர்களுக்கு மனதினுடைய தாக்கம் அதிகமாக இருக்கிறதுனால மனிதர்களுக்கு அதிகமான நோய் தோன்றுகிறது. விலங்குகளுக்கு மனதினுடைய தாக்கம் குறைவாக இருக்கிறதுனால பெரும்பாலும் அவைகளுக்கு அந்த நோய் தாக்கம் இல்லை. ஆனால் மனிதன் இதில் மிகப்பெரிய அளவில் பாதிப்படைகிறான் அப்படிங்கிறத கண்டுபிடிச்சிருக்காங்க. அப்போது இந்த இன்றைக்கு இருக்கக்கூடிய மனிதர்களுக்கு இருக்கக்கூடிய மிகப்பெரிய நோய்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிறைய நோய்கள் இருக்குது. அதில் மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய நோய்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிலதெல்லாம் பட்டியல் சொல்கிறாங்க. மூட்டு வலி, சர்க்கரை நோய், இரத்த அழுத்தம், உடல் பருமன், அதே போல் பார்த்திங்கன்னா உடல் பலவீனம், இந்த மாதிரி ஒரு மருத்துவ உலகம் ஒரு பட்டியலை வெளியிடுகிறது. இதெல்லாம் மனிதர்களுக்கு மிக அதிகமான தொந்தரவுகளை கொடுக்கிறது அப்படின்னு சொல்லப்படுது.
இதில் பார்த்தீங்கன்னா இப்போது இந்த மூட்டு வலியால் பாதிக்கப்படுறவங்க ரொம்ப அதிகம். நம்ம நாட்டில் மூட்டு வலியினால் பாதிக்கப்படும் எண்ணிக்கை, சிகிச்சை பெறுபவர்களின் எண்ணிக்கையெல்லாம் மிக அதிகம். மூட்டு மாற்று அறுவை சிகிச்சை செய்கிறவங்க, நிறைய ஆயுர்வேதா, சித்தா இது போன்ற மருந்துகளை எடுத்துக்கிறவங்களாம் நிறைய எண்ணிக்கை கூடிக்கொண்டே போகிறது வருடா வருடம் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ எதனால் மனிதர்களுக்கு இந்த மூட்டு வலி ஏற்படுகிறது, இதற்கும் மனதிற்கும் மனிதனுடைய உணர்வுக்கும் என்ன தொடர்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, யாருக்கெல்லாம் இந்த மூட்டு வலி வருகிறது அப்படின்னு நம்முடைய முன்னோர்கள் சொல்கிறாங்க அப்படின்னா, மற்றவர்களிடம் இணக்கமாக இல்லாத, வளைந்து கொடுக்காத தன்மை யாருக்கெல்லாம் இருக்கிறதோ அவர்களுக்கெல்லாம் மூட்டு வலி வருகிறது. அல்லது அவர்களுக்கு மூட்டு வலி சாதாரணமாக இருப்பதை விட பல மடங்கு அவர்களை தாக்கக்கூடிய பாதிப்பு அதிகம், வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது மற்றவர்களோடு இணக்கமாக இல்லாத இருத்தல், ஏதோ ஒரு வகையில் அவர்களோடு முரண்படுவது. முரண்படும் போது உங்களுடைய நரம்புகள் என்ன ஆகுதுன்னா விரைச்சிக்குது. உங்களோட நரம்புகள் மட்டுமல்ல, எலும்புகளும் சேர்ந்து விரைச்சிக்கும் போது மூட்டுக்கள் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா ஃப்ளெக்சிபிலிட்டி கொண்டது, மூவ் ஆகணும் அந்த மூட்டு. இது நம்ம மற்றவர்களோடு இணக்கமாக மூவ் ஆக முடியாத போது இந்த மனதினுடைய தாக்கம் உடல்லையும் பாதிக்கப்பட்டு மூட்டுக்கள் மூவ் ஆகிறதில்ல, எல்லா மூட்டும் அப்படியே ஃப்ரீஸ் ஆகிடுது. இதனால் மூட்டு வலி வருது அப்படின்னு கண்டுபிடிச்சிருக்காங்க. அது போக பார்த்தீங்கன்னா இதய நோய்கள், இன்றைக்கி ஹார்ட் அட்டாக் நிறைய வர்ற காரணம் என்ன அப்படின்னா, ஒவ்வொரு மனிதர்களும் பார்த்தீங்கன்னா எண்ணற்ற அவர்களுடைய எதிர்பார்ப்பு பார்த்தீங்கன்னா பெரிய அளவில் இருக்குது. அவர்களுடைய வாழ்க்கைக்கும் அவருடைய கற்பனைக்கும் இருக்கக்கூடிய தூரம் பார்த்தீங்கன்னா கிலோமீட்டர் கணக்கில் இருக்குது. அப்போ இந்த பெரிய அளவில் இருக்கக்கூடிய எதிர்பார்ப்பை அவர்களால் பூர்த்தி செய்ய முடியாத போது அந்த ஏமாற்றமானது ஒவ்வொரு முறையும் தாக்கும்போது அது நேரடியாக இதயத்தை தாக்குது. இதயத்தை தாக்கும்போது அவர்களால் அந்த இதய நோய் பாதிப்பிலிருந்து மீள முடியறதில்லை. இப்போ இந்த பாருங்கள், இப்போ இளம் வயதில் கூட பார்த்தீங்கன்னா ஹார்ட் அட்டாக் வருது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ இந்த அடக்கப்பட்ட உணர்வுகள் நேரடியாக இதயத்தை தாக்குகின்றன அப்படிங்கிற. அதனால தான் பார்த்தீங்கன்னா நாம் ஏதாவது ஒரு அதிர்ச்சியான செய்தியோ ஒரு பெரிய ஒரு நம்ம விரும்பத்தகாத ஒரு செய்தியை கேட்கும்போது முதல்ல பாதிக்கப்படுறது நம்முடைய இதயம்தான், நெஞ்சு வலி தான் நமக்கு முதல்ல வருது. எனவே உணர்வுகள், நம்முடைய அதிகப்படியான எதிர்பார்ப்புகள் இவை நம்முடைய இதயத்தை பாதிக்கின்றன. அதுக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா நம்ம இப்போ இருக்கக்கூடிய மிகப்பெரிய வியாதிகள் ஒன்று ரத்த அழுத்தம், பிபின்னு சொல்லக்கூடிய ரத்த அழுத்தம். இந்த ரத்த அழுத்தம் எதனால் ஏற்படுகிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மற்றவர்கள் மீது கோபம் கொள்வது. மற்றவர்கள் செய்யக்கூடிய மற்றவர்கள் ஏதோ ஒரு தவறு செய்திருப்பாங்க, அந்த தவறுக்காக நாம் கோபப்படுவோம். அவர்கள் செய்த தவறுக்காக நமக்கு கிடைக்கக்கூடிய தண்டனை தான் பிளட் ப்ரெஷர். அவன் செஞ்ச தப்புக்கு நாம் துன்பத்தை அனுபவிக்கிறது. எனவே இந்த கோபப்படக்கூடிய தன்மை அதிகரிக்கும் போது அல்லது தீவிரமான எண்ணங்கள், என்னுடைய இலக்கை நான் அடைந்தே தீருவேன், மற்றவர்களை நான் வென்றே தீருவேன், நான் யார் என்று இந்த உலகத்திற்கு காட்டியே தீர்வேன், இது போன்ற அந்த எண்ணங்கள், தீவிரமான எண்ணங்கள் எல்லாம் என்ன செய்கிறது என்றால் இதயத்தை பாதிக்கிறது. இப்படி இதய நோய்கள் மற்றும் மூட்டு நோய்கள் இவைகளுக்கெல்லாம் நம்முடைய உணர்வு காரணமாக இருக்கிற மாதிரி, அதற்கடுத்தது பார்த்திங்கன்னா வயிற்றில் தோன்றக்கூடிய பிரச்சனைகள், வயிற்றில் தோன்றக்கூடிய அல்சர், அதுபோக பசியின்மை, அதுபோக குடலில் ஏற்படக்கூடிய எல்லா விதமான பாதிப்புகள், அப்பெண்டிக்ஸ், பைல்ஸ், இது போன்ற உணர்வுகள்லாம் எப்போ வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மற்றவர்கள் மீது நாம் சில நேரங்களில் பொறாமை கொள்கிறோம். மற்றவர்கள் மீது பொறாமை நாம் கொள்ளும்போது நம்முடைய எந்த பகுதி பாதிக்கப்படுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்முடைய வயிற்று பகுதி பாதிக்கப்படுது. அதனால தான் நாம் என்ன சொல்கிறோம், பேச்சு வழக்கிலே நம்ம என்ன சொல்கிறோம்னா, யாராவது ஏதாவது ஒரு விஷயம் பண்ணால் அவனுக்கு வயிற்றுச்சலாக இருக்குது அப்படின்னு சொல்லுவோம். என்னை பார்த்தா அவனுக்கு வயிற்றுச்சலாக இருக்குன்னு சொல்லுவான். அப்போ மற்றவர்கள் மீது நாம் பொறாமை கொள்ளும்போது நம்முடைய வயிற்று பகுதி பாதிக்கப்படுகிறது. பொறாமை என்றால் என்ன? பொறாமைன்னா என்னென்னா, மற்றவர்களிடம் இருக்கும் நன்மையை வெறுப்பது, அதுக்கு பேர் தான் பொறாமைன்னு பேர். இப்போ பாருங்கள், உலகத்தில் மற்றவங்ககிட்ட இருக்க கெட்ட விஷயத்தை நாம் வெறுக்கிறது இல்லை, கெட்ட விஷயத்தை கண்டு நாம் பொறாமைப்படுறதில்லை. ஒருத்தன் திருடனாக இருக்கிறான்னு சொல்லி நானும் அவனை மாதிரி திருடனா இல்லையே அப்படின்னு யாரும் பொறாமைப்படுறதில்லை. யாரோ ஒருத்தர் குடிக்கிறாங்க அல்லது யாரோ ஒருத்தர் வந்து ரொம்ப மோசமான தவறான நடத்தை நடக்கிறாங்க, அவனை மாதிரி நான் இல்லையே அப்படின்னு யாரும் பொறாமைப்படுறதில்லை. ஆனால் பாருங்கள், நல்லா இருக்கிறவங்கள பார்த்து தான் பொறாமைப்படுறோம். எனவே பொறாமை என்பது என்னவென்றால் மற்றவர்களுடைய நன்மையை நம்மால் ஏற்றுக்கொள்ள முடியாதது, இதுதான் பொறாமைன்னு சொல்கிறோம். அதே போல் இந்த பொறாமையானது நம்முடைய வயிற்றுப்பகுதியை பாதிக்கிறது, கோபம் நம்முடைய இதயப்பகுதியை பாதிக்கிறது, இணக்கமின்மை, மற்றவர்களோடு இணங்கிச் செல்வது, வளைந்து கொடுக்காத தன்மை நம்முடைய மூட்டுக்களை பாதிக்கிறது. அதே போல் அதிகமான உணர்ச்சி வசப்படுவது, பயப்படுவது, பதட்டப்படுவதெல்லாம் நம்மளுடைய நரம்பு மண்டலத்தை பாதிக்கின்றது. அதிகமான பதட்டத்தில் இருக்கும் மனிதர் தன்னுடைய நரம்பு மண்டலத்தை தானே பாதிக்க செய்கிறார். பதட்டம் என்றால் என்ன? பதட்டம் என்றால் என்னவென்றால் நம் முன்னால் இருக்கக்கூடிய நிதர்சனத்தோடு யதார்த்தத்தோடு பொருந்த முடியாதது என்று பொருள். இப்போ பதட்டம்னா என்னென்னா, நாம் ஒரு திட்டம் பண்ணி வச்சுருப்போம், ஒரு பிளான் பண்ணி வச்சுருப்போம், அந்த பிளான் படி வெளியே நடக்கணும்னு எதிர்பார்ப்போம். அப்படி நடக்க முடியாத போது, அந்த வெளியே அந்த நம்முடைய திட்டம் நடக்காத போது நமக்கு ஏற்படுற நிலை தான் பதட்டம். அப்போ நம்முடைய கற்பனைக்கும் வெளியே இருக்கக்கூடிய யதார்த்தத்திற்கும் பொருந்தாத போது நமக்குள்ளே ஏற்படக்கூடிய ஒரு முரண்பாடான நிலைக்கு பேர் தான். அதாவது அந்த நம்ம முன்னால் இருக்கக்கூடிய யதார்த்தத்தை ஏற்றுக்க முடியாமல் நம்முடைய கற்பனை தான் அங்கே ஜெயிக்கணும் அல்லது அந்த இடத்துல இருக்கணும் அப்படின்னு நாம் நம்முடைய கற்பனையை விட்டு கொடுக்க முடியாத அந்த நிலைக்கு பேர் தான் பதட்டம்னு பேர். இப்படி நம்முடைய உடல்களில் இருக்கக்கூடிய எல்லா உறுப்புகளும் நம்முடைய எண்ணங்களினாலே உணர்வுகளினாலே பாதிக்கப்படுகின்றன. அதே போல் நம்முடைய உணவாலும் நாம் சாப்பிடக்கூடிய உணவாலும் நம்முடைய உடல் பாதிக்கப்படும். ஆயுர்வேதம் என்ன சொல்லுது, இந்த நோயை பற்றி என்ன சொல்லுது அப்படின்னு கேட்டிங்கன்னா, தன்னுடைய அதாவது நோயை பற்றி இப்போது சித்த மருத்துவம் பார்த்திங்கன்னா 4400க்கும் மேற்பட்ட நோய்கள் இருக்குது அப்படின்னு வரையறுத்திருக்கு. ஆயுர்வேதமும் எண்ணற்ற நோய்கள் இருக்கிறதாக வகைப்படுத்தியிருக்கு. நோய்கள் என்னென்ன, அவை எப்படி தோன்றும், என்ன காரணத்தினால் வரக்கூடியன்னு அவை டிஸ்கிரைப் பண்ணுது, சொல்லுது. ஆனால் ஆரோக்கியம் அப்படின்னா என்ன, நோய்னா என்னன்னு தெரியும், ஆரோக்கியம்னா என்ன அப்படிங்கிறத ஆயுர்வேதம் ரொம்ப அழகாக சொல்லுது. என்ன சொல்லுதுன்னா, உங்களுடைய இயல்பிலிருந்து நீங்கள் மாறும் நிலையை நோய் அப்படின்னு சொல்லுது. அப்போது இயல்பிலிருந்து மாறும் நிலை நோய் என்றால் உங்கள் இயல்பில் இருப்பது ஆரோக்கியம் அப்படின்னு சொல்லுது. அப்படியானால் நம்முடைய இயல்பு என்பது என்ன? நம்முடைய இயல்பு என்பது ஆனந்தம் தான் நம்முடைய இயல்பு, மகிழ்ச்சி தான் நம்முடைய இயல்பு. இன்னும் சொல்ல போனால் நம்முடைய வாழ்க்கையில் நாம் குழந்தைகளாக இருக்கும்போது பார்த்திங்கன்னா மகிழ்ச்சிக்காக நமக்கு வைரக்கற்கள் தேவையில்லை, கூழாங்கற்கள் இருந்தால் போதும், அதை வச்சு விளையாண்டே நம்ம மகிழ்ச்சி அடைஞ்சிட முடியும். சின்ன சின்ன பொருட்கள், ஒரு இலை கிடச்சா போதும், ஒரு குச்சி கிடச்சா போதும், ஒரு சின்ன பலூன் கிடச்சா போதும், நம்முடைய மகிழ்ச்சிக்கு அளவே இல்லை. ஆனால் நம்ம வளர வளர என்ன பண்ணிட்டோம் அப்படின்னா, நாம் மகிழ்ச்சிக்காக சில பொருட்களை நாமே முடிவு பண்ணி வச்சிடறோம். இதனால தான் எனக்கு மகிழ்ச்சி வரும், ஒரு கார் வாங்கினா தான் எனக்கு மகிழ்ச்சி வரும், ஒரு நகை வாங்கினா தான் எனக்கு மகிழ்ச்சி வரும், ஒரு விலை உயர்ந்த புடவை வாங்கினா தான் எனக்கு மகிழ்ச்சி வரும்னு நாம் மகிழ்ச்சி வரக்கூடிய காரணங்களை நாம் நம்முடைய விருப்பப்படி மாற்றுகிறோம். உண்மையிலே மகிழ்ச்சிக்கு எந்த காரணமும் வேண்டியதில்லை. மகிழ்ச்சி என்பது இலவசமாகவே நமக்கு கிடைக்கக்கூடியது. நாம் என்ன பண்ணிட்டோம்னா, அந்த மகிழ்ச்சி என்பது ஏதோ ஒரு பொருளினால் வருவது, இது வந்தால் தான் வரும் அப்படின்னு நம்ம தவறாக புரிஞ்சுக்கிட்டோம். அதனால தான் மனிதர்கள் என்ன பண்ணுறாங்கன்னா, தங்களை சுற்றி நிறைய பொருட்களை வைத்துக் கொள்கிறார்கள். நிறைய பொருட்கள் இருந்தால் மகிழ்ச்சியாக இருக்கும் என்பதாக அவர்கள் புரிந்து கொண்டு நிறைய பொருட்களை வைத்திருக்கிறார்கள். ஆனால் எந்த அளவுக்கு அவர்களை சுற்றி பொருட்கள் இருக்கிறதோ அந்த அளவுக்கு மகிழ்ச்சி குறைகிறது. அதனால தான் ஒரு ஞானி பார்த்தீங்கன்னா தன்னுடன் எந்த பொருட்களையும் வைத்துக் கொள்வதில்லை. ஒரு முறை ஒரு ஞானி ஒரு கடைத்தெருவுக்கு போனார். கடைத்தெருவுக்கு போய் எல்லாத்தையும் சுற்றி பார்த்தார், ஒன்றுமே வாங்கலை. அப்போ அவர்கிட்ட கேட்டாங்க, பொருள் வாங்குறவங்க கடை தெருவுக்கு வர்றாங்க, நியாயம், அது சரி. ஆனால் நீங்கள் எந்த பொருளுமே வாங்கலையே, நீங்கள் ஏன் கடை தெருவுக்கு வந்தீங்க அப்படின்னு கேட்டபோது அவர் சொன்னார், அவர்களெல்லாம் மற்றவர்களெல்லாம் எந்தெந்த பொருட்கள் நமக்கு தேவை என்பதை பார்ப்பதற்காக வருகிறார்கள், ஆனால் நானோ எவையெல்லாம் எனக்கு தேவையில்லை என்பதை பார்க்க வந்தேன் அப்படின்னார். அப்போ ரெண்டு பேருக்குமே கடை தெருவு பொதுவானது, ஆனால் அவர்கள் நோக்கம் வேறு. அப்போ நம்முடைய மகிழ்ச்சிக்கு நமக்கு பொருட்கள் தேவையா அப்படின்னா நம்முடைய தேவைக்கு பொருட்கள் தேவை. இப்போ நமக்கு சாப்பாடு வேணும், தங்கறதுக்கு ஒரு இடம் வேணும், உடுத்த உடை வேணும். இதில் நமக்கு இதை நம்ம பெறுவதில் எந்த சிக்கலும் இல்லை. இன்னும் சொல்லப்போனால் உங்களுடைய தேவை உங்களுக்கு கிடைக்கும்போது உங்களுக்கு மகிழ்ச்சி தோன்றாது. தேவை உங்களுக்கு கிடைக்கும்போது மகிழ்ச்சி தோன்றாது. மாறாக நீங்கள் ஆசைப்பட்டது கிடைக்கும்போது தான் மகிழ்ச்சி தோன்றும். நீங்கள் எதெல்லாம் விரும்புகிறீங்களோ அதெல்லாம் கிடைக்கும்போது மகிழ்ச்சி தோன்றும். உங்களுக்கு தேவையானது கிடைக்கும்போது மகிழ்ச்சி தோன்றாது. அப்போ தேவையானது கிடைக்கும்போது என்ன தோன்றும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிறைவு தோன்றும். ரெண்டுக்கும் பெரிய வித்தியாசம் இருக்குது. அதாவது மகிழ்ச்சிக்கும் நிறைவுக்கும் பெரிய வித்தியாசம் உண்டு. மகிழ்ச்சி என்பது என்னவென்றால் நீங்கள் செயற்கையாக உருவாக்குவது. ஒரு பொருளை நீங்கள் அடைந்து அதன் பிறகு அந்த மகிழ்ச்சியை நீங்கள் அனுபவிப்பது. அதன் பிறகு அந்த பொருள் உங்களை விட்டு போகும்போது அந்த மகிழ்ச்சியும் போயிடும். ஆனால் நிறைவு என்பது ஒரு முறை உங்களுடைய தேவை நிறைவேறும் போது ஏற்படுவது. அந்த ஏற்பட்ட நிறைவு எப்பவுமே போகாது. எனவே இதுதான் இந்த இரண்டுக்குமான வேறுபாடு. அப்போ நாம் என்ன புரிஞ்சுக்கிறோம் அப்படின்னா, நம்முடைய வாழ்க்கையில் நிறைய பொருட்களை நம்மை சுற்றி வைத்திருந்தால் நம்முடைய வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருக்கும் அப்படின்னு இன்றைக்கி மனிதர்கள் என்ன பண்ணுறாங்கன்னா, கையில் காசு இல்லைனாலும் பரவாயில்லைன்னு இஎம்ஐயில் பொருட்களை வாங்கி குவிக்கிறாங்க. வெளிநாடுகள்லாம் இதை வந்து ஒரு விதமான மனநோயினே குறிப்பிடுறாங்க. இது ஒரு ஃபோபியா அப்படின்னே குறிப்பிடுறாங்க. பொருட்களை சும்மாவே ஷாப்பிங் பண்ணுறது. இன்றைக்கி நம்ம நாட்டிலையும் பார்த்தீங்கன்னா, நம்ம பகுதிகள்லையும் நகரங்களில் பார்த்தீங்கன்னா மால் வந்துடுச்சு. இந்த மால்குள்ளே நீங்கள் போய் பாருங்கள், மக்கள் சுற்றிகிட்டே இருப்பாங்க. சரி, ஏதாவது வாங்க வந்தாங்களா அப்படின்னு பார்த்தீங்கன்னா சும்மா வந்தேம்பாங்க. ஆனால் திரும்பி போகும்போது எதையாவது வாங்கிட்டு போவாங்க. மக்கள் மன அழுத்தத்திலிருந்து விடுபடுவதற்கு பொருட்களை வாங்குவது ஒரு அவர்கள் கையாளும் ஒரு வழி அப்படின்னு புரிஞ்சுக்கிறாங்க. அப்போ ஒருத்தர் ஷாப்பிங் போகிறார் அப்படின்னு சொன்னால் மகிழ்ச்சியாக அவர் ஷாப்பிங் போகிறதில்ல, மன அழுத்தத்தோடு ஷாப்பிங் போகிறாரு. ஷாப்பிங் பண்ணும்போது அவருக்கு மன அழுத்தம் போயிடுது. இந்த பெண்களெல்லாம் துணிக்கடையில் துணி எடுக்கும்போது பார்த்தீங்கன்னா தெரியும், அந்த சாரி இருக்கிற இடத்த அந்த பகுதி பக்கம் போனீங்கன்னா ஆண்கள் துணி எடுக்கிற பகுதி பக்கம் போங்க, பெண்கள் துணி எடுக்கிற பகுதி பக்கம் போங்க. ஆண்கள் துணி எடுக்கிற பகுதி பார்த்தீங்கன்னா வெறிச்சோடி கிடக்கும். அது கலைக்காமல் அங்கங்கே அப்படி அப்படியே கிடைக்கும், ஏதோ ஒன்று ரெண்டு கலைஞ்சு கிடக்கும். ஆனால் அந்த பெண்கள் துணி எடுக்கிற பகுதிக்கு போய் பார்த்தீங்கன்னா போர்க்களம் மாதிரி இருக்கும். பார்த்துருக்கீங்க, அந்த சேலையை அப்படி சுருட்டி போட்டு ஒரு சேலைக்கு அடியில் இன்னொரு சேலையை போட்டு சுற்றி விட்டு பார்த்தீங்கன்னா ஒரு சேலையை எடுத்தீங்க உருவுனீங்கன்னா அது கூட சேர்ந்து 5-6 சேலை வரும். அப்படி பின்னி வச்சுருப்பாங்க அவங்க. அப்போது பெண்களுக்கு மன அழுத்தத்தை போக்குவதற்காக அவர்கள் என்ன பண்ணுறாங்கன்னா இந்த சேலையோடு போராடுறாங்க. சேலைகளில் அவங்க ஏதோ ஒரு விஷயத்தை அவங்க இழக்க முடியும், அதாவது நிறைவடைய முடியும். அந்த ஒரு சேலை எடுக்கிறது மூலமாகவே தான் மகிழ்ச்சி அடைய முடியும், தன்னுடைய மன அழுத்தத்தை போக்க முடியும். அப்படிங்கிறதுனால தான் இன்றைக்கு இந்த பெண்கள் வந்து நிறைய ஷாப்பிங் பண்ணுறது. ஆண்களை விட பெண்கள் தான் நிறைய ஷாப்பிங் பண்ணுவாங்க. ஒரு பொட்டு வாங்குவாங்க, ஒரு கம்மல் வாங்குவாங்க, ஒரு லிப்ஸ்டிக் வாங்குவாங்க. இப்போ இதெல்லாம் நாம் என்ன நினைக்கணும்னா, அவர் தங்களை அழகுபடுத்திக் கொள்வதற்காக, அவருடைய சந்தோஷத்துக்காக வாங்குறாங்க அப்படின்னு நினைப்போம். இல்லை, அவர்களுக்குள் இருக்கக்கூடிய மன அழுத்தத்தை போக்குவதற்கு ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு வழி கண்டுபிடிச்சிருப்பாங்க. அதில் ஒரு சிலர் என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த மாதிரி ஷாப்பிங் அப்படிங்கிற விஷயத்தை கண்டுபிடிச்சிருப்பாங்க. இப்படி மனிதர்கள் தங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய இந்த மனதினுடைய அழுத்தம் தாங்க முடியாமல் எண்ணற்ற வேலைகளை செய்கிறார்கள். ஒரு சிலர் இந்த அழுத்தத்தை என்ன செய்வது என்பது தெரியாமல் தன்னுடைய உடலையே பாதிக்கும்படி செய்து விடுகிறார். எனவே இந்த நமக்கு தோன்றக்கூடிய நோய்களில் 90% மனதினாலே ஏற்படுவது. நம்முடைய பொறாமை குணத்தாலே, கோபத்தாலே, பொறாமையாலே, நம்முடைய மற்றவர்கள் மீது நாம் காட்டக்கூடிய வெறுப்பாலே நமக்கு நோய் தோன்றுகிறது. அப்படியானால் இந்த நோய்களை போக்குவதற்கு மருத்துவம் ஒரு வகையான ப்ராசஸ் பண்ணுது. அப்படி என்றால் ஆன்மீகம் என்ன ப்ராசஸை சொல்லுது? மருத்துவம் அதற்கான மருந்துகளையும் வைத்திய முறைகளையும் சொல்கிறது. இதற்கு ஆன்மீகம் என்ன தீர்வு சொல்கிறது என்றால், ஆன்மீகம் என்ன சொல்கிறது என்றால், அன்புதான் அனைத்திற்குமான மருந்து என்கிறது. சர்வரோக நிவாரணி அப்படின்னு சொல்லக்கூடிய மருந்துகள், இந்த விஞ்ஞான மருந்துகள், அலோபதி, சித்தா, ஆயுர்வேதம் இவையெல்லாம் ஆயிரக்கணக்கான மருந்துகளை அறிமுகப்படுத்தினாலும் ஆன்மீகம் ஒரே ஒரு மருந்தை அறிமுகப்படுத்துகிறது. அதன் பெயர் தான் அன்பு. இப்போ அன்புன்னா நாம் என்ன புரிஞ்சுக்கிறோம் அப்படின்னா, ஒருவர் நம் மீது அன்பாக இருந்தால் அவர் நம்மளை திட்டவே கூடாது, முதல் கண்டிஷன். நம்ம கண்டிக்கக்கூடாது. நாம் எது செய்தாலும் சரி என்று சொல்ல வேண்டும். நாம் என்ன நினைக்கிறோமோ அதை அப்படியே செய்தால் அவர் ஏற்றுக்கொள்ள வேண்டும். அது அவருக்கு எதிராக இருந்தாலும் ஏற்றுக்கொள்ள வேண்டும். இதையெல்லாம் தான் நம்ம அன்புன்னு புரிஞ்சுக்கிறோம். அதாவது ஒரு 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 மனைவி இருக்கிறாள். மனைவி வந்து கணவர் மீது அன்பாக இருப்பதாக சொல்கிறாள். இப்போ இந்த கணவன் வேறு ஒரு பெண்ணோடு பேசினால் மனைவி கோபப்படுகிறாள். கோபப்படும்போது இதே கணவன் திரும்ப அந்த பெண்ணானவள் வேறு ஏதோ ஒரு ஆணிடம் பேசும்போது இவன் அதை பற்றி கேள்வி கேட்டால் அந்த மனைவி என்ன கேட்பாள் என்றால், என் மீது சந்தேகப்படுகிறாயா அப்படின்னு கேட்பான். அப்படியானால் நீ என்னை கேட்டது என்ன அப்படின்னா அது பொசசிவ்னஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. பெண் ஆண் மீது சந்தேகப்பட்டால் அது பேர் பொசசிவ்னஸ். அதே ஆண் பெண் மீது ஏதாவது கேள்வி கேட்டால் அதுக்கு பேர் சந்தேகம். இப்படி நாம் இந்த விஷயங்களை எப்படி புரிஞ்சுக்கிறோம், மாற்றி புரிஞ்சுக்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்படி தான். அப்போ நம்முடைய பெரும்பாலான நோய்களுக்கு காரணம் என்னவென்றால், நாம் நம்முடைய உணர்வுகளை எப்படி கையாள்கிறோம் என்பதை பொறுத்து. மனிதர்களுக்கு நோய்கள் வர காரணம், இயற்கையாகவே வர காரணம், கிருமிகளாலே வர காரணம் 10% என்றால் 90% நோய்கள் அவனுக்கு மனதாலே வருகின்றன. எனவே இந்த நம்முடைய ஆன்மீகம் என்ன சொல்கிறது என்றால், இதற்கு தீர்வு என்ன சொல்கிறது என்றால் அன்பு என்று சொல்கிறது. அன்பு என்று நாம் எப்படி அன்பை நாம் எப்படி புரிந்திருக்கிறோம் என்றால், இப்படி புரிஞ்சு வச்சிருக்கோம். ஆணுக்கு ஒரு விதமாக அன்பும் பெண்ணுக்கு ஒரு விதமான அன்பாகவும் நாம் புரிஞ்சு வச்சிருக்கோம். ஆனால் இவையெல்லாம் அன்பல்ல. யாரா நாம் செய்யக்கூடிய தவறுகளை சுட்டி காட்டாமல் இருப்பது, நம்மை கண்டிக்காமல் இருப்பது, நாம் என்ன செய்தாலும் சரி என்று சொல்வது, இவையெல்லாம் அன்பு என்று புரிந்து வைத்திருக்கிறோம். ஆனால் உண்மையில் இவையெல்லாம் நமக்கு எதிரானவைகள். நம்ம குழந்தைகளை நாம் வளர்க்குறோம், அவர்கள் என்ன செய்தாலும் சரி அப்படின்னு விட்டால் அந்த குழந்தை ஊதாரி ஆகிடுவான். ஆனால் நாம் என்ன சொல்லுவோம்னா, என் குழந்தை மீது நான் அன்பு வைத்திருக்கிறேன் என்று அவன் போக்கிலேயே அவனை விட்டால் அது அன்பல்ல. அவன் தவறு செய்யும்போது, தவறான வழிக்கு செல்லும் போது அவனை கண்டிப்பது, அவனுடைய பாதையை திருத்துவது, மாற்றுவது, அவனுக்கு சிறு சிறு தண்டனைகளை கொடுத்து அவனை நேர்வழிப்படுத்துவது, இதுதான் அன்பே தவிர நாமெல்லாம் புரிஞ்சுக்கிற மாதிரி நாம் என்ன செஞ்சாலும் யாரும் எதுவும் சொல்லாமல் இருக்கிறதா அன்புன்னு புரிஞ்சிருக்கோம். எனவே நாம் அன்பையும் நோய்வாய்ப்பட செய்து விட்டோம். அன்புக்கும் ஒரு வைரஸ் மாதிரி கொடுத்து அதையும் நாம் நோயாளியாக்கிட்டோம். உண்மையான அன்பு என்பது, ஆரோக்கியமான அன்பு என்பது இரண்டுமே கொண்டது, கண்டிப்பும் கொண்டது, அதே நேரம் கருணையும் கொண்டது. இதுதான் அன்பே தவிர நீ என்ன செய்தாலும் நான் எதையும் கேட்க மாட்டேன் அல்லது நான் என்ன செய்தாலும் நீ எதையும் கேட்கக்கூடாது என்று இருப்பது அன்பல்ல. அது உண்மையில் நமக்கு எதிரான செயல். எனவே ஆன்மீகம் என்ன சொல்கிறது, நம்முடைய ஞானிகள் என்ன சொல்கிறார்கள் என்றால், இந்த மனிதர்களுக்கு ஏற்படக்கூடிய இந்த உளம் சார்ந்த நோய்களுக்கு என்ன வழி என்று அது சொல்கிறது என்றால், அன்பு தான் ஒரே மருந்து என்று சொல்கிறது. அப்படியானால் இந்த அன்பை எப்படி செய்வது? இப்போ மருந்து அப்படின்னா அதை எப்படி சாப்பிட்றது அப்படின்னு அந்த மருந்து எப்படி செய்கிறதுன்னு கேட்குறோம் இல்லையா? அதே மாதிரி இந்த எல்லா நோய்களுக்கும் மூல மருந்தான இந்த அன்பை எப்படி செய்வது, அதை எப்படி அனுபவிப்பது அப்படின்னு ஒரு கேள்வி வரும். அன்பை நாம் முதலில் எங்கிருந்து தொடங்க வேண்டும் என்றால், நாம் எல்லாம் என்ன நினைக்கிறோம்னா, இந்த உலகத்தையே நேசிக்க வேண்டும், எல்லோர் மீதும் அன்பு செய்ய வேண்டும், எல்லோரையும் நாம் அன்பாலேயே இந்த உலகத்தை மூழ்கடிக்கணும் அப்படின்னு நினைக்கிறோம். இது எங்கிருந்து தொடங்க வேண்டும் என்றால் நம்மிலிருந்து தொடங்க வேண்டும். அன்பானது முதலில் உங்கள் மீது தோன்ற வேண்டும். ஆனால் உள்ளூரை பாருங்க, நம்ம மீது நமக்கு அன்பு கிடையாது, வெறுப்பு தான் இருக்கு. நாம் செய்கிறத பார்த்து நமக்கே வெறுப்பு வருது, நமக்கே நம்ம மேலே கோபம் வருது. இதை வைத்துக்கொண்டு எப்படி நோய்களை தீர்ப்பது, எப்படி உலகம் முழுவதும் அன்பு செய்வது? எனவே நம்ம முதலில் இந்த உலகத்திற்கு அன்பு காட்ட வேண்டுமானால் அதற்கு முன்னால் நாம் அந்த அன்பை பற்றி அறிந்திருக்க வேண்டும், நம் மீது அன்பு கொள்ள வேண்டும். இப்போ எவ்வளோ பெரிய சமையல்காரராக இருந்தாலும், ஒரு ஊருக்கே சமைக்கக்கூடிய சமையல்காரராக இருந்தாலும் அவர் என்ன பண்ணுவார்னா, முதல்ல அவர் சமைத்த உணவை அவர் சாப்பிட்டு பார்ப்பார்.
அவர் சாப்பிட்டு தனக்கு திருப்தி என்றால்தான் அதை மற்றவர்களுக்கு பரிமாறுவாரே தவிர, நான் சமைச்சிட்டேன் அது எப்படியோ திங்க வேண்டியது உங்கள் தலையெழுத்து அப்படின்லாம் கொடுக்க மாட்டார். எனவே அன்பு அப்படித்தான். அன்பு என்பது முதலில் நீங்கள் சுவைக்க வேண்டும். நீங்கள் சுவைத்து அதன் பிறகு நீங்கள் அதை மற்றவருக்கு கொடுக்க வேண்டும். நீங்கள் சுவைத்து, இப்போ நாம் சுவைக்கிறோம், அது கசக்குது, அதனால தான் என்ன பண்ணுறோம் அப்படின்னா யாருக்குமே அதை நம்ம கொடுக்கறதில்ல. ஏன் யாரும் மற்றவர்கள் மீது அன்பு செய்கிறதில்ல அப்படின்னு ஒரு கேள்வி இருக்குது. இந்த உலகத்தில் யாருமே அன்பு காட்டுறதில்லை. ஏன்னா நாம் சாப்பிடும்போது நமக்கே கசக்குதே, இதை மற்றவர்களுக்கு கொடுத்தா என்ன ஆகும் அப்படிங்கிற ஒரு நல்ல எண்ணம் தான். அதனால தான் யாரும் நம்ம அன்பு செய்கிறதில்லை மற்றவர்கள் மேலே. எனவே அந்த அன்பை நாம் சுவைக்க வேண்டும், அந்த இனிப்பை நாம் ரசிக்க வேண்டும், அதன் பிறகு நாம் மற்றவர்களுக்கு அதை கொடுக்க வேண்டும். அப்படின்னா அடுத்த கேள்வி வந்துடும், நம்ம மீது நாம் எப்படி அன்பு காட்டுவது? நம் மீது அன்பு காட்டுவது என்பது என்னவென்றால், நாம் நம்மை மற்றவர்களிட உயர்ந்தவர்கள் என்று காட்டிக்கொள்ளாமல் இருப்பது தான் நாம் நமக்கு மேலே செய்யக்கூடிய மிகப்பெரிய அன்பு. நாம் என்ன நினச்சிட்டு இருக்கோம்னா, நாம தான் உயர்ந்தவர்கள், மற்ற எல்லாரும் தாழ்ந்தவர்கள், நம்மளை விட கீழானவர்கள்னு ஒரு எண்ணம் இருக்குது. இப்படி இருக்கும்போது என்னன்னு கேட்டிங்கன்னா, உங்களால் மற்றவர்கள் மீது அன்பு செய்ய முடியும். ஏன்னா அவங்க தாழ்ந்தவர்கள் இல்லையா, அதனால நம்ம மேலே அன்பு காட்ட முடியும். இப்போ நாம் உயர்ந்தவர்களாக இருக்கிறதுனால நம்ம மேலே நம்மளாலே அன்பு காட்ட முடியாது. நம்ம தான் உயர்ந்த இடத்துல இருக்கோமே, நமக்கு எதுக்கு அன்பு? தாழ்ந்தவர்களுக்கு தானே அது வேணும். எனவே இந்த உயர்ந்த இடத்தில் நான் இருக்கிறேன் என்ற எண்ணம் எப்போ வரும் அப்படின்னா, அதுக்குத்தான் ஆன்மீகத்தை ஒரு அழகான வார்த்தை சொல்கிறாங்க, அகங்காரம்னு சொல்கிறாங்க. அகங்காரம் என்பதுதான் நீங்கள் உங்களை உயர்வாக நினைத்துக் கொள்வது, மற்றவர்களை தாழ்வாக நினைத்துக் கொள்வது. எப்போ மற்றவர்கள் தாழ்ந்தவர்களில் நானும் அவர்களும் ஒரே நிலையில் இருக்கிறேன் என்று நீங்கள் புரிந்து கொள்கிறீர்களோ, இப்போது நீங்கள் உங்கள் மீது அன்பு செலுத்த தொடங்குகிறீர்கள், உங்களை நேசிக்க தொடங்குகிற மனிதராக மாறுகிறீர்கள். எனவே ஒருவர் இந்த உலகத்தை நேசிக்க வேண்டுமானால் அவர் தன்னை முதலில் நேசிக்க வேண்டும். தன்னை நேசித்து அந்த நேசத்தை தான் உணர்ந்து தான் அனுபவித்து அந்த மகிழ்ச்சியை மற்றவர்களுக்கு வழங்க வேண்டும். ஆனால் உலகத்தில் எல்லோரும் உலகத்தை நேசிப்பதற்கு, இந்த உலகம் மொத்தத்தையும் அன்பாலே நிறைப்பதற்கு முயற்சி செய்கிறார்கள். ஆனால் தனக்குள்ளே அவர்கள் வெறுப்பை சுமந்து கொண்டிருக்கிறார்கள். நீங்கள் உங்களுக்குள் வெறுப்பை சுமந்து கொண்டு இந்த உலகத்திற்குள் அன்பை காட்ட முடியாது. உங்களுக்குள் நீங்கள் விஷத்தை வைத்துக்கொண்டு மற்றவர்களுக்கு நீங்கள் அமுதத்தை தர முடியாது. எனவே ஆன்மீகம் சொல்லக்கூடிய மருந்து என்னவென்றால், உங்களை நீங்கள் அன்பு செய்வது. உங்களை நீங்கள் அன்பு செய்யும் போது முதலில் உங்கள் உடல் குணமடைகிறது. உங்கள் ஒருவேளை நோய்வாய்ப்பட்டாலும் உங்கள் உடல் விரைவில் குணமடைகிறது. இப்போ நாம் மருத்துவமனையில் போய் ஒரு நோய்க்காக அனுமதிக்கப்படுறோம். அப்போது நம்ம அனுமதிக்கப்படும் போது நம்ம என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, மருத்துவர்களெல்லாம் நல்ல முறையில் கவனிச்சுக்கிறாங்க, நம் மீது அன்பு கொள்கிறார்கள், நம்முடைய வலி வேதனையை போக்கும் முயற்சி ஈடுபடுகிறார்கள். அவர்கள் இன்னும் சொல்லப்போனால் அவங்க கொடுக்குற மருந்தால் நம்ம குணமடைகிறதில்ல, அவர்கள் காட்டக்கூடிய அன்பாலே நாம் குணமடைகிறோம்.
எனவே அன்பு தான் குணப்படுத்தும் மருந்தாக இருக்கிறது. மருந்து என்பது இரண்டாம் பட்சம் தான். மருந்து என்பது உங்கள் உடலை குணப்படுத்துகிறது. அன்பு என்பது உங்களுடைய ஆன்மாவை குணப்படுத்துகிறது. ஆன்மாவில் பற்றி இருக்கும் நோயை அது போக்குகிறது. எனவே நாம் புரிஞ்சிக்க வேண்டியது என்னென்னா, நமக்கு தோன்றக்கூடிய நோய்களில் பெரும்பாலான வகைகள், பெரும்பாலான மேஜர் டிசீஸ் எல்லாமே மனதினாலே வரக்கூடியது. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா, மருத்துவர்கள் புற்றுநோய் உங்களுக்கு இருக்குது, இன்னும் கொஞ்ச காலம் தான் நீங்கள் உயிர் வாழ்வீங்க அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. ஆனால் இவர்கள் வெளியே வந்து அவர்கள் தங்கள் உடலை நேசிக்க தொடங்கி அவருடைய உணவு பழக்க வழக்கங்களை, அவருடைய வாழ்க்கை முறையெல்லாம் மாற்றி நல்ல எண்ணங்களை, தியானம் போன்றவற்றை செய்து நல்ல உடற்பயிற்சிகளை செய்து புற்றுநோயிலிருந்து மீண்டவர்கள், எய்ட்ஸிலிருந்து மீண்டவர்கள், நிறைய தீர்க்க முடியாத நோயிலிருந்து மீண்டவங்களாம் நிறைய பேர் இருக்காங்க. இதற்கு காரணம் என்னவென்றால், அவர்கள் தங்களை தாங்களே வெறுக்கும் போது நோய் ஏற்படுகிறது, தங்களை தாங்களே நேசிக்கும் போது அந்த நோய் குணமடைகிறது. எனவே இதுதான் மனிதர்கள் நோய்வாய்ப்படுவதன் ரகசியம். மனிதர்கள் எப்படி நோய்வாய்ப்படுகிறார்கள் என்றால், மனதினுடைய தாக்கத்தினாலே, மனதிலே அடைத்து வைக்கப்பட்ட, மனதிலிருந்து வெளியேற்றப்பட முடியாத அந்த விஷயங்களாலே அந்த மனமும் உடலும் பாதிக்கப்படுகிறது. அதிலிருந்து எப்படி வெளிப்படுவது என்றால், தன்னை நேசிப்பதன் மூலம். தன்னை வெறுப்பதன் மூலம் நோய் வருகிறது, தன்னை நேசிப்பதன் மூலம் ஆரோக்கியம் வருகிறது. எனவே தன்னை நேசிப்பதற்கு நம்முடைய முன்னோர்கள் மிகச் சுலபமாக ப்ராக்டிக்கலாக ஒரு வழியை கண்டுபிடித்தார்கள். இதை தியரியாக நாம் சொல்கிறோம், இதை ப்ராக்டிக்கலாக எப்படி பண்ணுறது அப்படிங்கிறதுக்கு பேர் தான் தன்னை தானே நேசிப்பதை ப்ராக்டிக்கலாக பண்ணக்கூடிய ஒரு வழிக்கு பேர் தான் தியானம்னு பேர். தியானம் என்பது கண்ணை மூடி யாரையோ நீங்கள் நினைத்து கொண்டிருப்பதில்லை, உங்களை நினைத்து கொண்டிருப்பது, உங்கள் மீது உங்கள் கவனத்தை திருப்புவது. மற்ற நேரங்களில் நாம் இந்த உலகத்தின் மீது, மற்றவர்கள் மீது, வெளி விஷயங்கள் மீது கவனத்தை வைத்திருக்கிறோம். தியானத்தில் நாம் நம் மீது கவனத்தை வைத்திருக்கிறோம். தியானம் எப்போதெல்லாம் நீங்கள் உங்கள் மீது கவனம் வைத்திருக்கிறீர்களோ அப்போது உங்களுக்குள் இருக்கும் நோய்கள் குணமாக தொடங்குகின்றன. எனவே இதுதான் நோய்கள் வரும் வழியும் அதை தீர்க்கும் முறை. இந்த அடிப்படையை நீங்கள் புரிந்து கொண்டால் உங்கள் வாழ்வில் நோய் என்பது என்றுமே உங்களை அணுகாது, என்றும் ஆனந்தமாகவும் மகிழ்ச்சியாகவும் வாழும். அனைவருக்கும் நன்றி.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்து உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் செய்யவும். மேலும் உங்களின் மேலான கருத்துக்களை கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் செய்யவும். மேலும் 9566293484 என்ற எண்ணிற்கு வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொண்டு தகவல்களை பெறவும் உங்களது கருத்துக்களையும் தெரிவிக்கவும். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.